கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆமென். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமென். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமென். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.